அஜித் தோவல் இவர் வந்து செக்யூரிட்டி அட்வைசர். இப்போ மோடியுடைய அமைச்சர அமைச்சரவையில் மிக முக்கிய பொறுப்பில் இவர் அம அமர்த்திருக்கிறார் மோடி அமித்ஷா குரூப்பு. அந்த அளவு இந்துத்துவா கொள்கைகளில் ரொம்ப ஊறி திளைத்தவர். அவர் தன்னுடைய பாகிஸ்தான் அனுபவத்தை பற்றி ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். எவ்வளோ பப்ளிக்காக பேசுகிறார் பாருங்க. சார், நீங்கள் ஐந்து வருடம் பாகிஸ்தானில் முஸ்லீமாக நடித்து உளவு பார்த்துள்ளீர்கள், அது பற்றிய அனுபவங்கள் பகிரலாமே அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாப்புல அஜித் தோவல்கிட்ட. அவருக்கு பதில் சொல்கிறாரு, ஐந்து வருடம் அல்ல ஏழு வருடம் உளவு பார்த்துள்ளேன். பாகிஸ்தானின் லாகூரில் ஒரு மிகப்பெரிய தர்கா உள்ளது. நிறைய ஆட்கள் அந்த தர்காவுக்கு வருவதும் போதுமாக இருந்தனர். நானும் ஒரு முஸ்லீமாக அந்த கூட்டத்தோடு கூட்டமாக வலம் வந்து கொண்டிருந்தேன். அந்த தர்காவின் ஒரு மூலையில் நீண்ட வெள்ளை தாடியோடு ஒரு மகானைப் போல் பெரியவர் அமர்ந்திருந்தார். அவர் என்னை கையால் சைகை அமைத்தார். அழைத்து அவர் என்னிடம் கேட்டார், நீ இந்துவா? இல்லை, நான் இந்து அல்ல என்று மறுத்தேன். என்னோடு வா என்று என்னை அழைத்து கொண்டு ஒடுக்கமான சந்துகளின் வழியாக என்னை என்னை அழைத்துச் சென்றார். மறுபேச்சு பேசாமல் அவரோடு சென்றேன். அவருடைய வீடு வந்தவுடன் என்னை உள்ளே அழைத்துச் சென்று கதவை தாளிட்டார். கதவை தாளிட்டவுடன் என்னிடம் அவர் திரும்பவும், நீ இந்துதானே என்று கேட்டார். நான் குழம்பி போய் ஏன் என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீர்கள் என்று கேட்டேன். என்றால் நான் உனக்கு காது குத்தி இருக்கிறது, முஸ்லீம்கள் காது குத்த மாட்டார்கள் என்றார். ஆம், நான் முன்பு இந்து, இப்போது முஸ்லீமாக மதம் மாறியுள்ளேன் என்று சொன்னேன். ஆனால் அவர் அதை நம்பவில்லை. இல்லை, நீ பொய் சொல்ற, நீ இந்து தான் அப்படிங்கிறாரு. அவர் வந்து அதுக்கு பிறகு அந்த சிலைகள்லாம் கூட ரூமில் இருக்கக்கூடிய சிலைகள்லாம் எடுத்து காமிக்கிறார். இதெல்லாம் பார், நானும் ஒரு இந்து தான் அப்படின்னு அவர்கிட்ட அந்த ச ச சூஃபி சொல்கிறார். ஆக ஒரு நாடு இன்னொரு நாட்டோட உளவு பார்க்கறது சகஜம். ஆனால் அந்த சூஃபி இருக்கிறாப்லையே அவர் சொல்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அவர் என்ன சொல்கிறாருனாக்க, நான் வந்து இங்கே வந்து முஸ்லீமாக நடித்து, அவர் வந்து இந்தியாவிலேருந்து அனுப்பப்பட்டவர் இல்லை, அவர் தன்னுடைய சொந்த ஒரு முயற்சியில் அவர் வந்து இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருனாக்க, நான் வந்து முஸ்லீமாக நடித்து இங்கே பல பாம் வைக்கிறேன், பள்ளிவாசல்கள்லாம் பாம் வச்சு முஸ்லீம்களை நான் கொன்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார். இது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? முஸ்லீம்களை நீ எப்போ கொல்லணும்? உனக்கு யார் இது தீங்கு செஞ்சாங்களோ அவங்கள போய் நீ கொல்லு. பாகிஸ்தானில் உனக்கு யாராவது தீங்கு செஞ்சிருக்கானா அவனை போய் கொல்லு. பள்ளிவாசலில் தொழுகை வரவனை வந்து இந்த சியா ம மசூதிலையும் சன்னி மசூதிலையும் போய் நீ போய் குண்டு வச்சேனாக்க இறக்குறப்பறம் அப்பாவி இல்லையா?
उसने मुझे बुलाया, उसने कहा तुम हिंदू हो? मैंने कहा नहीं। कहता मेरे साथ आओ। मैं उसके साथ चला गया। वो मुझे दो चार गलियां ले जाके छोटे से कमरे में ले गया। उसने दरवाजा बंद कर दिया। उसने कहा देखो तुम हिंदू हो। मैंने कहा आप क्यों कहते हैं? कहने लगे, उसने कहा देखो आपके कान छिदे हुए हैं।
मैं आपको एक छोटी सी घटना सुनाता हूं, ये इसलिए क्योंकि किसी ने अखबार में छापी थी कुछ साल पहले। ऐसा हुआ कि वहां पर एक लाहौर के अंदर में एक बड़ी भारी वो है आ, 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 औलिया की एक मजार है जिसपे बहुत सारे लोग आते हैं। तो नेचुरली मैं क्योंकि एक मुस्लिम उसमें रहता था और एक उसके साथ में रहता था, तो मैं वहां से गुजर रहा था और मैं उस उस औलिया के उसमें आया और मस्जिद से वापस आया और एक उसमें मिला। तो एक आदमी एक कोने पे बैठा हुआ था, बड़ी आकर्षक उसका व्यक्तित्व था, बड़ी सफेद लंबी दाढ़ी थी।
எப்படி ஒரு நாட்டின் மேலே ஒரு குரோதத்தை வளர்த்து எல்லா நாடுகளும் செய்கிறது இது. நம்ம ம இந்தியா மட்டும் இல்லை, எல்லா நாடுகளும், பாகிஸ்தானும் செய்யுது, பங்களாதேஷ் செய்கிறான், எல்லா நாடுகளும், அமெரிக்கா செய்கிறான். அமெரிக்கா செய்யாத ஸ்பை வேலையெல்லாம். அப்போ அந்த பதிவுடைய கண்டினியூஸ் பாருங்க. இல்லை, பொய் சொல்கிறாய், இப்பொழுதும் நீ இந்துவாகத்தான் இருக்கிறாய், பயப்படாமல் சொல், நீ இந்து தானே? ஆம், நான் இந்து தான். உடனே காதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து ஓட்டையை அடைத்து விடு. பாகிஸ்தானில் உளவாளிகளாகி இவ்வாறு நிற்பது பெரிய ஆபத்தில் போய் முடியும். சரி, நான் மறைத்துக் கொள்கிறேன். நீ இந்து மதத்தை சேர்ந்தவன் என்று எப்படி கண்டுபிடித்தேன் என்பது உனக்கு தெரியுமா? தெரியாது, நீங்களே சொல்லுங்கள். ஏனென்றால் நானும் ஒரு இந்து தான். சபையில் ஒரே கைத்தட்டல். இந்த மக்கள் எனது முன்னோர்களை நிறைய கொன்றுள்ளார்கள். அதற்கு நான் இப்பொழுது பழிக்கு பழி வாங்கி கொண்டுள்ளேன். உங்களை போன்ற உளவாளிகளை காணும்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி எடுக்கிறது என்று சொல்லிக்கொண்டே அந்த அறையின் அலமாரியை திறந்து வைத்து காண்பித்தார். இதோ பார், சிவனின் சிலை, அருகில் துர்காவின் சிலை. நான் இதைத்தான் தினமும் வணங்கி வருகிறேன். வெளியே சென்றால் நான் ஒரு இஸ்லாமிய சூஃபி மகானாக மதிக்கப்படுகிறேன். தர்காவில் எனக்கு மிகுந்த மரியாதையும் கிடைக்கிறது என்றார். அந்த பெரியவர் அந்த பெரியவரை அதற்கு பிறகு நான் சந்திக்க முடியவில்லை. அவருக்கு அரசு தரப்பிலிருந்து உதவி ஏதாவது செய்யலாம் என்று நினைத்தேன். அது என்னால் முடியாமல் போய்விட்டது. பார்த்தீங்களா, ஒரு ஸ்பையாக இருந்து பல மக்களை கொன்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாப்புல. மதம் போலி முஸ்லீம் வேடம் போட்டு இஸ்லாமிய ஞானிகள் போல. அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, பழிக்கு பழி வாங்கி கொண்டுள்ளேன், இந்த மக்கள் எனது முன்னோர்களை கொண்டாங்க அதனாலன்னு சொல்லி. அதோட க தொடர பாருங்க. ஒரு இந்திய ஐபிஎஸ் அதிகாரி தனது அனுபவங்களை பகிர்ந்ததுதான் காணொலியாக நாம் பார்த்தோம். ஹிந்தி தெரியாதவர்களுக்காக இதனை நான் மொழிபெயர்த்தேன்.
பாகிஸ்தானில் தினமும் அரங்கேறி வரும் குண்டுவெடிப்புகளில் சூத்திரதாரிகள் யார் என்பது இப்போது விளங்கியிருக்கும். சியா மசூதியில் குண்டு வெடிப்பதும் அடுத்த வெள்ளிக்கிழமை அதற்கு பதி பதிலடியாக சன்னி முஸ்லிம்களின் பகுதியில் குண்டு வெடிப்பதும் தொடர்கதையாக இருந்ததை பார்த்திருப்போம், படித்திருப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நூறு நூற்றி ஐம்பது என்று முஸ்லீம்கள் இறப்பதற்கு முக்கிய காரணம் யார் என்பது நான் விளங்கியிருப்போம். ஒரு மனிதனை கொன்றவன் ஒட்டுமொத்த மனிதனையும் கொன்றவனாவான் என்று குர்ஆன் கூறியிருக்க, ஒரு உண்மையான இஸ்லாமியன் இவ்வாறான கொலை பாதக செயல்களில் ஈடுபடுவானா என்பதை முன் நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். மாறு வேஷத்திற்கும் இந்த சூஃபி ஞானியை போல் எத்தனை பேர் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் உலா வருகிறார்களோ அதனை அந்த இறைவனே அறிவான். இதையெல்லாம் படித்து பார்த்தபோது எனக்கு ஒரு குர்ஆன் வசனம்தான் ஞாபகம் வந்தது. அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், இறைவனும் சூழ்ச்சி செய்தான். சூழ்ச்சி செய்பவர்கள் எல்லாம் சிறந்த சூழ்ச்சி செய்பவன் இறைவனே ஆவான். குர்ஆன் மூணு ஐம்பத்தி நாலு. நமது இந்திய நாட்டின் மீது வெறுப்போடு செயல்படும் பாகிஸ்தானிய அரசும் அதன் இராணுவமும் தான் நமக்கு எதிரிகள். அந்த நாட்டு சாதாரண குடிமக்கள் நமக்கு எதிரிகள் அல்ல என்பதை நாம் பிரித்து பார்க்க தெரிந்திருக்க வேண்டும். நமது நாட்டில் இந்த இந்து பெருங்குடி மக்களை மக்களையும் இந்துத்துவாக்களையும் எவ்வாறு நாம் தரம் பிரித்து பார்க்கிறோமோ அதே அடிப்படையிலே இங்கும் நாம் கையாள வேண்டும். இஸ்லாமியர்களை கருவறுக்கு கொண்டிருக்கும் சூழ்ச்சி சூழ்ச்சிக்காரர்கள் என்றுமே வெற்றியடை போவதில்லை. அதனை வருங்கால வரலாறு உணர்த்தும். இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி போட்ட பதிவு, இன்றைக்கும் அது பொருந்தது பாருங்க. அதுக்காக தான் நான் அதை எடுத்து போட்டேன். அப்போது நம்ம நினைக்கிறது வந்து பாகிஸ்தானிகள் எல்லாரையுமே நம்ம வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. அந்த அரசாங்கம் எப்படி இங்கே வந்து மோடி அரசாங்கம் எப்படி தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்திக்கிறதுக்காக முஸ்லீம்களை பாடகாயாக பயன்படுத்துதோ அதே மாதிரி அவன் அங்கே வந்து என்ன பண்ணுறான்னா இந்தியாவை பாடகாயாக பயன்படுத்துகிறான்.
अब पता नहीं, बचपन में हमारे यहाँ एक प्रथा है, मैं जहां का रहने वाला हूं, कि कानों को छेदने के एक, एक कर्ण वेदन का एक वो होता है, एक एक वो है। अब शायद कम हो गई है, लड़कों की नहीं, अब लड़कियों की होती है, लेकिन हमारे मेरे टाइम पे लड़कों की भी होती थी। तो मैंने कहा हाँ ये तो है कि मैं जब पैदा हुआ था तो वो था। मैंने कहा मैं बाद में कन्वर्ट हुआ। उसने कहा तुम बाद में भी कन्वर्ट नहीं हुए। खैर उसने कहा कि इसकी प्लास्टिक सर्जरी करवा लो, इस तरह से घूमना ठीक नहीं है। मैंने कहा अच्छा। खैर वो मैंने करवा ली या नहीं कराई, इसके बाद में अभी भी है, दिखाई देते हैं, कम कम दिखाई देते हैं पर दिखाई देते हैं। लेकिन मैंने कहा ये बताइए, इतनी सूक्ष्म दृष्टि और इतना नहीं, मैंने नहीं कहा, उसने कहा। उसने कहा देखो पता है मैंने ये ऐसा क्यों कहा? मैंने कहा क्यों? उसने कहा क्योंकि मैं भी हिंदू हूं।
இந்த காணொலியை பார்த்தோம் நம்ம. இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னாக்க, எல்லா நாடுகளும் பொதுமக்களை பாடக்காயாக பயன்படுத்துகிறாங்க. அவர்கள் ந- நலமாக இருக்கிறதுக்கு இ- பொதுமக்களை ப பலிகடா ஆக்குறாங்க. பாகிஸ்தானாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், எல்லா நாடுகளுமே. பாகிஸ்தானில் என்ன பண்ணுறான்? எதுவாக இருந்தாலும் இந்தியாவை கையை காமிக்கிறான். இங்கே மோடி என்ன பண்ணுறாரு? எதுவாக இருந்தாலும் பாகிஸ்தான்ங்கிறாரு, இல்லை முஸ்லீம்ங்கிறாரு. அதுதான் அரசியல். அந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும்.